ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா இரைப்பையில் இருக்கக்கூடிய சிறப்பான புள்ளிகள், அதாவது ஸ்டமக்கில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான புள்ளிகள் இருக்கும் இல்லையா? இந்த முக்கியமான புள்ளிகளில் நீடில் கொடுத்தா அல்லது அழுத்தம் கொடுத்தா என்னென்ன நோய் குணமாகும், அது எந்த சமயத்தில் அதை நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். எல்லாருமே நோட் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு இப்போ பார்க்குறது ST25. இது வந்து முன் அலாரம் பாயிண்ட் அப்படின்னு முன் பக்கத்தில், அதாவது முன் பக்கத்தில் ஏதாவது ஒரு வலி இருந்தது அப்படின்னா அது வந்து பெருங்குடலுக்கு ஒரு எச்சரிக்கை புள்ளி. பெருங்குடலில் ஏதாவது ஒரு நோய் வருது, வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிவிக்கும். இந்த தொப்புலேருந்து 2 சுன் வெளியில வந்தீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட் இருக்கு. கரெக்டாக தொப்புலேருந்து நேராக சைடில் 2 சுன் வந்தீங்கன்னா அந்த புள்ளிக்கு பேர் ST25. அதாவது பெருங்குடல்ல முன்கூட்டியே ஏதாவது நோய் வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எச்சரிக்கை பண்ணக்கூடிய இந்த புள்ளி தான் இது முன் அலாரம் பாயிண்ட் ST25. இந்த இடத்துல தொப்புலேருந்து 2 சுன் வெளியில இந்த இடத்துல வலி உங்களுக்கு ஏதாவது சுருக்கு சுருக்குன்னு ஏதோ ஒரு வலி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா பெருங்குடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு முன்கூட்டியே அதை தெரியப்படுத்தும். இந்த இடத்துல நீங்க நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வலி அப்பவே கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு அடுத்தது ST34. ST34 வந்து பார்த்தீங்கன்னா நேராக கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த முழங்கால் இந்த சிற்பி இருக்குல்ல, மூட்டு சிற்பிக்கு வெளியில பக்கவாட்டிலேருந்து மேலே 2 சுன் வந்தீங்கன்னா ST34. இந்த ST34 வந்து பார்த்தீங்கன்னா தீவிர நோய்க்கான புள்ளி, அதாவது ஸ்கிளப்ட் பாயிண்ட் அப்படின்னு பேரு. இது இரைப்பையில ஏற்படக்கூடிய தீவிரமான நோய்களுக்கு அல்லது முழங்கால் மூட்டு பிரச்சனைகளுக்கு இது ரொம்ப முக்கியமான புள்ளி ST34. முழங்காலில் ஏதாவது மூட்டு வலி அதிகமாக முழங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு இந்த பாயிண்ட் ST34 உபயோகப்படுத்துங்க, கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ST36. இது வந்து பார்த்தீங்கன்னா ST36 வந்து பார்த்தீங்கன்னா இந்த முழங்கால் மூட்டு சிப்பிக்கும் கீழே ஒரு எலும்பு முட்டிட்டு இருக்குன்னு சொன்னே, அந்த சென்ற எலும்பு வந்து இந்த இடத்துல முட்டிட்டு இருக்கும். அதுக்கு நேராக சைடில் பக்கவாட்டில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு ஓரத்துலேயே ஒரு பள்ளம் இருக்கும். கை வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பள்ளத்துக்கு பேர் ST36. இது வந்து ஒரு தூர புள்ளி, டிஜிட்டல் பாயிண்ட்னு பேர். இது வந்து மேல் அடி வயிற்று பிரச்சனைக்கு, அதாவது மேல் அடி வயிறு பிரச்சனைக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா இந்த ST36ல நீள் கொடுத்தீங்கன்னா உடனே கேட்கும். அதுக்கு அடுத்தது ST40. ST40 வந்து இந்த 36லேருந்து அப்படியே 5 சுன் கீழே வந்தீங்கன்னா அந்த எலும்பு ஓரத்துலேயே, அதாவது வெளிப்பக்கம் எலும்புக்கும் வெளிப்பக்கம் ஓரத்தில் கீழே ஒரு 5 சுன் கீழே வந்தீங்கன்னா இது வந்து ST40. இந்த ST40 வந்து பார்த்தீங்கன்னா மண்ணீரலை இணைக்கும் புள்ளி. இது வந்து இரைப்பையும் மண்ணீரலையும் இணைக்கக்கூடிய புள்ளி. இது வந்து லியோ கனெக்டிங் பாயிண்ட் அப்படின்னு பேரு. இது வந்து மண்ணீரலில் ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த ST40, அதாவது லியோ கனெக்டிங் பாயிண்ட், இது கண்டிப்பாக கேட்கும். மண்ணீரில் இருக்கிற பிரச்சனைக்கு இந்த ST40 வந்து உபயோகப்படுத்தலாம். சளியினுடைய கோழையை வெளியேற்றுறதுக்கும் இந்த புள்ளியை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சளி வந்து தொண்டையில் கட்டிக்கிட்டு வெளியில் போகவே மாட்டேங்குது, கோலை மாதிரி ஒரு ஒட்டிக்கும், அது என்ன இருமுனாலும் போகாது, காரணாலும் போகாது. அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இந்த ST40 நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக க்யூர் ஆகும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ST42. ST42 வந்து பார்த்தீங்கன்னா நேராக கீழே வந்தீங்க அப்படின்னா பாருங்க, இந்த கணுக்கால் மூட்டில் இருக்கக்கூடிய இந்த புள்ளி வந்து ST41. இந்த ST41லேருந்து 1.5 சுன்னு கீழே வந்தீங்க அப்படின்னா நேராக, அதாவது இந்த ரெண்டாவது விரலுக்கும் மூணாவது விரலுக்கும் நடுவில் நேராக இருக்க அந்த பாயிண்ட்டு, அதாவது இந்த மடிப்புல இருந்து 1.5 சுன்னு கீழே, இதுதான் ST42 சக்தி ஆதார புள்ளி. இது வந்து சோர்ஸ் பாயிண்ட். இரைப்பையில் ஏதாவது தீவிரமான நோய் இருக்கு அப்படின்னா உடனே நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த புள்ளி நீங்க வந்து உபயோகப்படுத்தலாம். உடனடி நிவாரண புள்ளி, அதாவது இரைப்பையில ஏற்படக்கூடிய தீவிரமான நோய்களுக்கு உடனடி நிவாரண புள்ளி இந்த ST42. அதுக்கு அடுத்தது ST44. இந்த இரண்டாவது விரல் மூன்றாவது விரல், காலில் இருக்கக்கூடிய இரண்டாவது விரல் மூன்றாவது விரல் ரெண்டும் இணையக்கூடிய இடம் பாருங்க, இந்த இடம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீடில் கொடுத்தீங்க அல்லது அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து வலி நிவாரண புள்ளி. வலி நிவாரண புள்ளினா எங்க வலிச்சா இது வலி நிவாரணமாகும் அப்படின்னா இந்த முன் பக்கத்துல, இந்த பின்பக்கம் கிடையாது, இந்த முன்பக்கம், அதாவது இங்க நீ காலில் இருந்து தலை வரையிலும் எந்த இடத்துல முன்பக்கம் வலிச்சாலும் நீங்க இந்த ST44 உபயோகப்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பா வலிகள் குறையும். இது வந்து வலி நிவாரண புள்ளி. இது வந்து கால்கள் உடலின் முன்பக்க வலியை எல்லாத்தையுமே குணப்படுத்தும். கால்ல இருந்து உடல்ல எல்லாம் முன்பக்கத்துல இருக்கக்கூடிய வலியும் நிவாரணம் பண்ணும். அதுக்கு அடுத்தது இது ST44. இது வந்து ஒரு தூர புள்ளி, அதாவது டிஸ்டல் பாயிண்ட். இது ஒரு தூரப்புள்ளி. எதுக்கு தூரப்புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லு அல்லது தலை, அதாவது இந்த பல்லுல ஏதாவது வலிக்குது அப்படின்னா அல்லது தலையில ஏதாவது வலிக்குது அப்படின்னா இந்த புள்ளி வந்து தூரப்புள்ளி. இதை கொடுத்தீங்க அப்படின்னா உடனே கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து ST1 and ST45. இது ரெண்டுமே அவசர கால புள்ளி, எமர்ஜென்சி பாயிண்ட். எமர்ஜென்சி பாயிண்ட் அப்படின்னா ஏதாவது உடனே ஒரு பிரச்சனை இப்ப வந்து அதை சரி பண்ணி ஆகணும் அப்படின்னா, எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம மயக்கம் போட்டு விழுந்துருவாங்கல்ல, அந்த மாதிரியான காலம் தான் இது வந்து எமர்ஜென்சின்னு சொல்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து அப்படி ஜில்லுன்னு போயிடும், கால்லாம் ஜில்லிட்டு போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து எமர்ஜென்சியான பாயிண்ட். அது ரொம்ப தீவிரமான பிரச்சனை. அந்த எமர்ஜென்சி பாயிண்ட்டுக்கு வந்து இந்த ST1 and ST45 ரெண்டும் கொடுத்தீங்க அப்படின்னா உடனே கேட்கும். கண்கள் இருண்டு போதல், கால் ஜில்லிட்டு போதல் அண்ட் கண்ணு அப்படி இருண்டு போயிடும் திடீர்னு. அதாவது கண்ணு தெரியாம போறது, கண்ணு மசமசன்னு போறது வேற, திடீர்னு கண்ணு இருண்டு போயிடும், அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. அந்த மாதிரி சமயத்துல ST1 ST45 ரெண்டுமே நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இது கேட்கும். பாருங்க ST1 பாருங்க, கண்ணு இருக்கு, இந்த கண்ணுக்கு அப்படியே இந்த கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த கருமுடிக்கு நேராக கீழே சென்டரில் இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். இந்த பள்ளத்தில் தான் நீடில் கொடுக்கும்போது ரொம்ப சைடில் மேலாக கொடுக்கணும். நறுக்குன்னு குத்தி கண்ணை ஓட்ட போட்டுறக்கூடாது. நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். அப்படி விரலை வச்சு இப்படி நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். இன்னொன்று ST45, இந்த இரண்டாவது விரல், அதாவது மெட்டி விரலில் வெளிப்பக்க நகை கண்ணுக்கு மேலே 0.1 சுன் மேலே அப்படின்னு நான் சொன்னேன். இந்த இடம் ST45, இந்த இடம் ST1. இது ரெண்டுலேயும் நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கால் ஜில்லுன்னு ஜில்லிட்டு போதலும் கண் இருண்டு போதலும் உடனே கேட்கும். இது வந்து ஒரு எமர்ஜென்சி பாயிண்ட். இந்த ST வகுப்பு இதோட முடியுது. நம்ம அடுத்தது SP பார்க்கலாம், மண்ணீரலை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டே வாங்க, subscribe பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்கள். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.